அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் alhamdulillah நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மா யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். வகத் கால அல்லாஹு தஆலா யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கே உண்டாகட்டும். அவனுடைய சாந்தியும் பெரும் கருணையும் எமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. முஸ்லீம்களாக வாழக்கூடிய எங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கொள்கையும் என்னவென்றால், இந்த உலகத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொன்னது போன்றும் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அமைப்பிலையும் வாழ்ந்து நாளை மறுமை நாளில் சுவனத்தை அடைய வேண்டும் என்பது மாத்திரம்தான். அப்படி இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த கொள்கைக்கு மத்தியில், எங்களுடைய இந்த இஸ்லாமிய வாழ்க்கைக்கு மத்தியில் ஷைத்தான் இடைமறித்து அந்த சிந்தனையை மாற்றி அமைத்து சொர்க்கம் செல்வதை விட நரகத்துக்கு வாங்க என்று கூப்பிடுவது போன்று அவனுடைய பாதையில் அவன் அழைத்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மைகளை செய்யும்படி சொல்லியிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு நம்முடைய இபாதத் விஷயத்தில், நன்மைகள் செய்கிற விஷயத்தில் எங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏறக்குறைய சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுடைய இபாதத் செய்யக்கூடிய விஷயங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், ஒவ்வொருத்தரும் அதிகமான நன்மைகளை செய்வதற்கு மிகவும் ஆர்வப்பட்டவர்களாக இருந்தோம்.
ஒரு ஐந்து வருடங்கள், ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்றால், நான் இதற்கு பிறகு யா allah தவறு செய்யக்கூடாது என்பது பிரார்த்தனையாக இருக்கும். யா allah நான் செய்த தவறை மன்னித்துவிடு, இப்போது செய்கிற வணக்கங்களை விட இன்னும் அதிகமாக உன்னுடைய மார்க்கத்தின் பக்கமும் உன்னுடைய வணக்கத்தின் பக்கமும் என்னை ஈடுபடுத்துவாயாக என்ற பிரார்த்தனை அதிகமாக கேட்டுக்கொண்டிருந்தோம். எதற்காக வேண்டி என்றால், வழிதவறி போய் நரகத்திலே விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக கேட்டுக்கொண்டிருந்தோம். எந்த அளவுக்கு எங்களுடைய இபாதத் விஷயத்துல நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல எண்ணங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால், ஒரு சுன்னத்தான தொழுகையை கூட விடமாட்டோம். முன்னாடி உள்ள சுன்னத்தையும் தொழுவோம், ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்னாடி உள்ள சுன்னத்தான தொழுகைகளையும் தொழுவோம், உபரியாக நஃபீலாக விரும்பி வேற தொழுவோம். இப்படி ஏகப்பட்ட நன்மையான காரியங்களை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குதுன்னு சொன்னால், கடமையான வணக்கங்களை கூட நம்ம உதாசீனப்படுத்துவதை பார்க்கலாம். அன்றைக்கு சுன்னத்தான எந்த ஒரு கண வணக்கத்தையும் விடாமல் செய்து கொண்டிருந்தோம், நன்மைக்கு போட்டி போட்டு செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னால், அந்த நன்மைகள் எல்லாம் தேவையில்லை, கடமையான நன்மை கூட தேவையில்லை என்ற அளவுக்கு எங்களுடைய நிலைமை மாறி போயிருப்பதை பார்க்கலாம். இதை ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஏன் என்று சொன்னால், உங்களுக்குள்ளே தெரியும், நீங்கள் இருந்த அன்றைக்கு நன்மைகள் செய்த அளவுகோலின் அடிப்படையில் அன்றைக்கு செய்த நன்மையை நன்மையையும் இன்றைக்கு நீங்கள் இபாதத் விஷயத்தில் செய்கிற நன்மையை நீங்களே ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கே பளிச்சென்று புரிந்து கொள்ள முடிகிறது. ஆமா, நான் அன்னைக்கு எவ்வளோ செய்தேன், எவ்வளோ வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன், ஆனால் இன்றைக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறேன். அன்றைய ரமலான் மாதங்களில் இரவு வணக்கங்கள் முப்பது நாளும் நான் பூர்த்தியாக தொழுது முடிப்பேன். ஆனால் இப்போது வரக்கூடிய ரமலான் மாதங்களில் எல்லாம் மூன்று நாள் நான்கு நாளோடு அடுத்த நாள் நான் இல்லை என்கிற நிலைமையில் தான் என்னுடைய ஈமான் இருக்கிறது, என்னுடைய நன்மைகள் இருக்கிறது என்பதை நாமே உணர்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்று சொன்னால், நாம் சொல்லக்கூடிய காரணம் எதுவாக இருக்குன்னு சொன்னால், எங்களுக்கு நிறைய வேலை பளுகள், பிஸி. கடமையான தொழுகையை தொழாமல் இருந்தாலும் ஏன் தொழவில்லை என்று கேட்டால், வேலைக்கு போயிருந்தேன், ஜொப்புக்கு போயிருந்தேன், அதான் தொழல என்று நாமளே சொல்லுகிறோம். இது சொல்றது உண்மையிலே அறிவுடையமாகிறதா? அல்லாஹ்வுடைய அடியான் என்று பேரெடுத்திருக்கக்கூடிய நீங்கள், அதுவும் மூமின் என்று பேரெடுத்திருக்கக்கூடிய நீங்கள், என்ன காரணத்தை இன்றைக்கு இபாதத் விஷயத்தில் செய்யாமல் இருந்துட்டு சொல்றீங்கன்னா, வேலை பளு, ஒரே பிஸி, டைமே இல்ல, அசரு தொழுறதுக்கு மகரிப் தொழுறதுக்கு நேரமே இல்லை என்கிற சொல்ற அளவுக்கு இருக்கிறது. அன்றைக்கும் நீங்கள் இதே வேலையில் தான் இருந்தீர்கள். அன்றைக்கு என்ன சொன்னீர்கள் என்று சொன்னா, ஏன்பா வேலைக்கு வரல, தொழுகிட்டு இருந்தா அதான் வரலன்னு சொன்னீர்கள். இன்றைக்கு ஏன்பா தொழல, வேலையில் இருந்தா அதான் வரல, தொழ முடியல என்று மாறி சொல்கிறீர்கள். என்ன நிலைமை மாறி போயிருக்குது விளங்குதா? எங்களுடைய இபாதத் விஷயத்துல பின்தங்கியவர்களாக இருக்கிறோம். இஸ்லாமோ என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் செய்கிற தீமைகள் அழிய வேண்டுமா, இன்னும் அதிகமாக நன்மைகள் பெற வேண்டுமா, இன்னும் நீங்கள் அதிகப்படியான நன்மைகள் பெற்று சுவனத்தை அடைய வேண்டுமா, சுவனத்திலேயும் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சுவனத்தை அடைய வேண்டுமா, இறை தூதர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பொன்மொழிகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல பொன் quran ல சில விஷயங்களை, சில திக்ருகளை இப்படி இப்படி சொல்லுங்கள், இப்படி இப்படி வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தந்திருக்கிறான். இவைகளை கடைபிடித்தாலேயே எங்களுடைய பழைய நன்மைகள், அதற்கும் அதிகப்படியான நன்மைகளை நாம் அடைந்து கொண்டு சுவனத்தை அடைவதற்குரிய வழிகள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிறார்கள். நம்முடைய நிலைமை தலைகீழாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர்களை பற்றி சூரத்துல் தௌபாவில் அல்லாஹ் நூறாவது வசனத்தில் சொல்கிறான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபாவும் பிஇஹ்சான். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிரீன்கள் ஊரும் வேணாம், மனைவியும் வேண்டாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத சமுதாயம் வேண்டாம், சொத்துக்களும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், அல்லாஹுவும் இறை தூதரும் தான் முக்கியம் என்று போன முஹாஜிரீன்கள் இருக்கிறார்களே, ஹிஜ்ரத் செய்து போனவர்கள் இருக்கிறார்களே, அவர்களும் வல் அன்சார், அப்படி ஹிஜ்ரத் செய்து போனவர்களுக்கு உதவிய அந்த அன்சாரி தோழர்கள் இருக்கிறார்களே அவர்களும் வல்லதீன தபவும் பிஹ்சான், அந்த முஹாஜிரீன்களையும் அன்சாரிகளையும் நல்ல காரியங்களை பின்பற்றினார்களே அத்தகைய மக்களுக்கும் ரலியல்லாஹு அன்ஹும் வரலுவன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டான். வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், அவர்களுக்கு சுவனங்கள் இருக்கிறது, அவர்களுக்கு அருகாமையிலே கீழ்ப்பகுதியிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், இதுதான் வெற்றி என்று சொல்கிறான். ஹாலிதீன ஃபீஹா அபதா, இப்படி நன்மைக்கு முந்தி முந்தி அடித்துக் கொண்டு முந்தி சென்றார்களே, இதுதான் அவர்களுக்கு நிரந்தரமான சொர்க்க வாழ்க்கை இருக்கிறது, அதுலதான் அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டு, இந்த வாழ்க்கை இருக்கிறதே, இப்படி வாழ்ந்தார்களே, இது மகத்தான வெற்றியான ஒரு வாழ்க்கை, அவர்களுக்கு பின்னாடி வெற்றி இருக்கிறது, இப்படி வாழ்ந்த இந்த வாழ்க்கை இருக்கிறதே இதுவும் மகத்தான வெற்றி தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறான். அப்ப சஹாபாக்களுடைய நன்மைக்கு போட்டி போடக்கூடிய அளவு எப்படி இருக்குன்னு சொன்னா, ஊரை விட்டு ஊரு போகிறார்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்காக வேண்டியும், அவங்க ஊரு விட்டு ஊரு போனா மதீனாவில் இருக்கிற மக்களுக்கு ஊரை விட்டு ஊரு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அவங்க எப்படி நன்மைக்கு போட்டி போடுறது? உடனே இறை தூதர் கட்டளையிட்டார்கள், உங்களிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் இருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களுக்கு கொடுங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் ஹிஜ்ரத் செய்தவர்களுக்கு நிகராக வந்தவர்களுக்கு வாரி வழங்கினார்கள். இதையும் பார்க்கிறாங்க, உதவி செய்த சஹா சஹாபாக்களையும் பார்க்கிறார்கள், ஹிஜ்ரத் செய்து போனவர்களையும் இன்னும் சில நபித்தோழர்கள் பார்க்கிறார்கள். வல்லதீன தபஹும் பிஹ்சான், அது இல்லாம அவர்களை நல்ல முறையிலே சில பேர் பின்பற்றுகிறார்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ் கணக்கு போட்டு பார்த்து சிறந்த வாழ்க்கை இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறான். அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நன்மைக்கு நாம முந்தி அடித்துக் கொண்டு முதன்மைப்பட்டவர்களாக போக வேண்டும் என்று அந்த நபித்தோழர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சூரத்துல் தௌபாவிலே சொல்லி காண்பிக்கிறான்.
நம்முடைய நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. சஹாபாக்கள் அளவுக்கு போக தேவையில்ல, கொஞ்சம் பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கைக்கும் இப்ப உள்ள வாழ்க்கைக்கும் ஒப்பிட்டு பாருங்கள். மகரிப் நேரம் ஆனால் திருமறை quran ஓடு இருந்தோம், அல்லாஹ்வை பற்றி பேசப்படக்கூடிய சபையில் கலந்து கொண்டோம், திக்ர்கள் சொல்லப்படக்கூடிய ஒரு வாயாக உங்கள் வாய் இருந்துச்சு, அடிக்கடி அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய சிந்தனை உள்ளவராக நீங்கள் இருந்தீர்கள். ஏதாவது ஆபத்தான செய்தி கேள்விப்பட்டால் உடனடியாக இறை தூதரவர்கள் காட்டி தந்தது போல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தீர்கள். இன்றைக்கு தலைகீழாக இருக்கிறது. அதிர்ச்சியான செய்தி கேள்விப்பட்டால் வாயை மூடிக்கொண்டு அப்படியா என்று கேட்டுட்டு அதோட முடிச்சு விடுகிறீர்கள். இதெல்லாம் என்ன காண்பிக்குதுன்னு சொன்னா, எந்த நிலைமைக்கு நீங்கள் போய் கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா, அன்றைக்கு இருந்த ஈமானை விட இன்றைக்கு உங்களுடைய ஈமான் வலுவிழந்து போயிருப்பதை பார்க்கலாம். இதே நிலைமையில் போனோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொர்க்கத்தை விதித்த இறைவன் கடைசியிலே எதற்காக வேண்டி சைத்தான் ஆசைப்பட்டானோ அந்த நரகத்துக்கு போய்விடக்கூடிய சூழ்நிலைக்கு மாறலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையில சில நன்மையான காரியங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய நன்மைகளை ஒரு சில இபாதத்துகளை செய்தால் அடைந்து கொள்ளலாம் என்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. பாங்கு சொல்லக்கூடிய நன்மைகள். ஒருத்தர் பாங்கு சொன்னார்னா அந்த பாங்கு சொல்வதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். அவ்வளவு அளப்பெரியது. எந்த அளவுக்குன்னா, இன்றைக்கு நம்மளாம் ஒன்று கூடி இருக்கிறோம் ஜும்மாவுல. அதே மாதிரி மறுமை நாள்ல உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை கோடான கோடி மக்களும், என்னையே சொல்ல முடியாத அளவுக்குள்ள மக்கள், அந்த மக்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் தாலா மறுமை நாள்ல எழுப்புவான். எழுப்பி என்ன செய்வான்னு சொன்னா, பாங்கு சொன்னார்கள் சொன்னவர்கள் இருக்கிறார்களே, அவருடைய கழுத்துகள் எல்லாம் நீட்டமாக ஸ்பெஷலாக இவங்க வித்தியாசப்படுத்தி காட்டப்பட வேண்டியவர்கள் என்று அல்லாஹ் வித்தியாசப்படுத்தி பாங்கு சொன்னவங்க என்ன இருக்கிறாங்க என்று அல்லாஹ் காண்பிப்பானாம். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், எவ்வளவு மதிப்பாக இருக்கும். எல்லாரும் அழுக்கு சட்டை போட்டு வந்திருப்பீங்க, ஒருத்தர் மாத்திரம் அந்த நாள்ல ஒருத்தர் விசேஷமாக அழகான ஒரு சட்டையை போட்டு வந்திருக்கிறீங்க, அழகாக ஆடை அணிந்து வந்து கொண்டிருக்கிறீங்க. எல்லாருடைய பார்வை உங்க மேல் தானே இருக்கும். உங்களுக்கு மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இதை போல அத்தனை கோடான கோடி மக்களுக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் பாங்கு சொன்னவரை ஸ்பெஷலாக அவருடைய கழுத்து நீண்டவராக அல்லாஹ் எழுப்புவான். கழுத்து நீண்ட அழகாவா இருக்கும், அசிங்கமா தானே இருக்குன்னு நினைக்காதீங்க. அல்லாஹ் அழகாக படைக்கிறவன், மறுமை நாள் அதை அழகாக படைச்சு காண்பிப்பான். அவ யோசிச்சுப்பாங்க, ரசூலுல்லாஹ் இவ்வளவு ஸ்பெஷலா சொல்லுகிறார்கள். அது மட்டும் சொல்லல, பாங்கு சொல்ற விஷயத்துல சொல்றாங்க. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், ஒரு நபி தோழரை கூப்பிட்டு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, என்னுடைய தோழரே, நீங்கள் அடி அதிகமாக ஆடு மேய்க்கக்கூடியவராகவும் பாலைவனத்தில் சுற்றி திரியக்கூடியவராகவும் இருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் போதோ அல்லது பாலைவனத்தில் சுத்தி கொண்டிருக்கும் போதோ தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டுன்னு சொன்னால் நீங்கள் பாங்கு சொல்வீர்கள் தானே. அப்படி நீங்கள் பாங்கு சொல்வீ சொல் சொல்றேன்னு சொன்னா, ஃபர்ஃபஅ சௌத்தக பின்னிதாஇ, உங்களுடைய பாங்குடைய சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்கள். ஃபைன்னஹு லா யஸ்மஉ மௌத சௌதில் முஅத்தினி, முஅத்தினுடைய பாங்கு சத்தம் இருக்கிறதே அதை ஜின்னுன் வலா இன்சுன் வலா ஷையுன், ஜின்னோ அல்லது மனுஷனோ அல்லது இன்னும் ஏதாவது பொருளோ அந்த சத்தத்தை கேட்கும் என்று சொன்னால் இல்லா ரசூல் அந்த நபித்தோழர் சொல்றாங்க, ஷஹீத லஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் உங்களுக்காக சாட்சி சொல்லாமல் இருப்பதில்லை. உலகத்துல சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் பாங்கு சொன்னீங்கன்னு சொன்னா, சொல்ற பாங்கை சத்தமிட்டு சொன்னீர்கள் என்றால் அதை எதுவெல்லாம் கேட்கிறதோ ஜின்ன வாழ்க்கையில கண்டே இருக்க மாட்டீர்கள். மறுமை நாள்ல உங்களுக்காக சாட்சியம் சொல்ல வரும். ஒருவேளை நரகத்துக்குரியவராக நீங்கள் இருந்திருந்தால், நரகத்துக்கு போகக்கூடிய ஒருவராக இருந்தால் பாங்கு சொல்லியிருப்பீர்கள். ஜின்னு ஓடி வந்து சொல்லும், யா allah இவருடைய பாங்கை உலகத்திலே நான் கேட்டிருக்கிறேன், இவர் உனக்காக வேண்டி உன்னுடைய பள்ளிவாசல்லே உன்னை தொழுவதற்காக அழைத்த ஒருவர், இவரையா நரகத்தில் போட போகிறாய் என்று கூப்பிடலாம். அதே மாதிரி மனுஷர்கள் கேட்டிருந்தார்கள் என்றால், யா allah இந்த நல்ல மனிதர் உனக்காக வேண்டி உன்னுடைய பள்ளிவாசல்லே உன்னை தொழுவதற்காக கூப்பிட்டாரு என்று சாட்சி சொல்லும். அது மட்டும் இல்ல, கல்லுன்னு வருது, கற்கள் கூட உன்னுடைய பாங்கை செவி செவிமடுத்திருந்தால், அதனுடைய அது அதனிடத்துல போய் சென்றடைந்திருந்தால் அதுவும் மறுமையிலே சொல்லும், யா allah இவரை நரகத்திலே போடாதே, இவரை சொர்க்கத்தில் போடப்பட வேண்டிய இவர் உனக்காக வேண்டி உன்னுடைய பள்ளிவாசலை பாங்கு சொன்னவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த சான்ஸ் கிடைக்குமா? மிஸ் ஆகி போனா திருப்பி கிடைக்குமா? உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் இப்படி பாங்கு சொல்வதற்கு ரசூலுல்லாஹ் இவ்வளவு நன்மை என்று சொல்லி வைத்திருக்கிறார்களே, இது தவறி போனா திருப்பி கிடைக்குமா? இன்னைக்கு பாங்கு சொல்ல சொல்லி பாருங்களேன், இன்னைக்கு யாருக்காவது பாங்கு சொல்ல சொல்லி பாருங்களேன், உடனே அவரை காட்டினா அவர் மத்தவரை கை காட்டுவார், நீங்க சொல்லுங்க அப்படின்னுவாரு. இங்கால மத்தவரை காட்டினா நீங்க சொல்லுங்க, மாறி மாறி. ரசூல்லா கால ரசூல்லா சொல்றாங்க, லவ் யஅலமு மா ஃபின் நிதாஇ வ சஃபில் அவ்வலி, முதலாவது சஃப்லே ஜமாத்தோட நின்று தொழக்கூடிய நன்மையையும் பாங்கு சொல்லக்கூடிய நன்மையையும் ஒருவர் அறிவார் என்று சொன்னால், ரசூல்லா சொல்றாங்க, சும்ம லம் யஜிது இல்லா யஸ்தஹிம் யஸ்தஹிமு அலைஹி, நன்மை மட்டும் தெரியும் என்று சொன்னால் போட்டி போட்டுக் கொள்வீர்கள். எந்த அளவுக்கு போட்டி போடுவீங்க? நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் என்று போட்டி போடுவீர்கள். கடைசியிலே துண்டு குலுக்கி போட வேண்டி வரும். இப்ராஹிம் இந்த ஆளு இன்னாளு இந்த ஆளு அத்தனை பேரை ஒன்றாக சேர்த்து குலுக்கி போட்டு இப்ப எடுப்பா துண்டை என்று சொல்லி எடுத்து பார்த்து இவர பேர் வருகிறதா நான் சொல்கிறேன் என்று அந்த ஆள் தெரிவு செய்யப்படுவார். இவ்வளவு நன்மை இருக்கிறது என்று சொல்லி ரசூல்லா சொன்னார்கள். இன்றைக்கு எப்படி பள்ளிவாசல பாங்கு சொல்றதுக்கு ஆளே இருக்காது. நீங்க சொல்லுங்களேன் நீங்க சொல்லுங்க நிலைமை. சில பேருக்கு இன்னும் பாங்கே சொல்ல தெரியாம இருக்கும். ஹையால் அல்பலாக்கு போறோம் ஹையால் அஸ்லா சொல்றவங்களும் இருக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு நம்முடைய நிலைமை இருக்கிறது. ரசூல்லா காலத்துல ரசூல்லா சொல்கிறார்கள், போட்டி போட்டுக் கொள்வீர்கள் அப்பா, அவ்வளோ நன்மை இருக்கிறது என்று சொல்லி ரசூல்லா சொல்கிறார்கள். இதே காலத்துல ரசூல்லாவுக்கு பின்னாடி ஒரு காலம் வருகிறது. அப்ப நபி தோழர்களுக்குள்ள இந்த நிலைமை வருகிறது. போட்டி போட்டுத்தான் துண்டை தெரிவு செய்துதான் பாங்கு சொல்லக்கூடிய சூழ்நிலை வருகிறது.
அப்ப எவ்வளவு நன்மைக்கு முந்தி இருக்கிறார்கள், நம்ம எவ்வளவுக்கு பிந்தி நிற்கிறோம் என்பதை பாருங்கள். இப்ப அதான் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னால் ரலியல்லாஹு அன்ஹும் வரலுவான், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டான் என்று. அப்ப நம்ம நிலைமை இந்த அளவுக்கு இருக்குதே, யோசிச்சு பாருங்க. இந்த பாங்குடைய நன்மையை நாம தெரிஞ்சோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வே சொல்லுகிறார்கள், அறிந்தீர்கள் என்று சொன்னால் அத்தனை பேருக்கும் துண்டு குலுக்கி போட வேண்டிய சூழ்நிலை வரும் என்று சொன்னார்கள். இப்ப நாம போட்டி போடாம இருக்கிறோமே, எவ்வளவு ஒரு பின்னடைவு, எவ்வளவு ஒரு பலகீனமான நிலைமை. இந்த சந்தர்ப்பம் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா திருப்பி கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ஒருவேளை கடைசியாக பாங்கு சொன்னதற்கு பிறகு உங்களுடைய உயிர் பிரிந்திருந்தால் அந்த பாங்கை கேட்ட அத்தனை ஜீவராசிகளும் உங்களுக்காக மறுமையில சாட்சி சொல்லுமா இல்லையா? அப்ப இவ்வளோ ஒரு நன்மை பெற்றுத் தரக்கூடிய இந்த பாங்கு சொல்லக்கூடிய காரியத்தை சொல்லாமலும் இருக்கிறோம். சில பேரு பாங்கே கேட்டிருக்க மாட்டார்கள். அதுவும் இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் கண்டிப்பா பாங்கு நிறைய பேர் கேட்டே இருக்க மாட்டார்கள். நாலரைக்கு பாங்கு டைம்னு சொன்னா மூணே முக்கால் அந்த மாதிரி டைம் பாங்குன்னு சொன்னா அதுக்கு பின்னாடி தான் பள்ளிக்கு வருவார். எல்லாம் தொழுது முடிஞ்சு கலைஞ்சு போனதுக்கு பின்னாடி இவர் தனியா வந்து தொழுவார். ஏன்பா தனியா தொழுறிய, ஒரே கரைச்சல் தானே, தனியா வந்து தொழுவிட்டு போனா லேசு தானே அப்படிங்கிறதுக்காக வாராகலாம். அதுல வேற அவன் இருபத்தி ஏழு மடங்கு ஜமாத் தொழுகையினுடைய நன்மையை அடைவதும் இல்லை அவரு. இவர்கள்லாம் பள்ளிவாசலுக்குள்ள யாரு பாங்கு சொன்னார்கள், எப்ப பாங்கு சொல்லப்பட்டுச்சு ஒண்ணுமே தெரியாது. மகரிபுக்கும் அசருக்கு இடைப்பட்ட இந்த டைம் இருக்குது, அதுல போய் நம்ம தொழுதுக்கலாம் என்று நினைக்கிறார்கள். சகோதரர்கள், எவ்வளவு நன்மை அடைஞ்சு தர வேண்டிய காரியங்கள், எவ்வளவு நன்மை பெற்றுத்தரக்கூடிய காரியங்கள், அவைகளை தவறவிட்டுக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு பிறகாவது நம்ம முயற்சி செய்ய வேண்டும். இந்த பாங்கினுடைய நன்மையை அறிந்து கொண்டு இவ்வளவு சிலாகித்து ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அதுக்காக நான் முயற்சி செய்வேன் என்ற ஒரு முயற்சியை நம்ம எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த இறை தூதர் அவர்கள் பல வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் நன்மை அடைவதற்கு. அதுல துவாக்கள் மூலம் எத்தனை நன்மைகள் அடைந்ததுக்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டிருக்கிறாங்க. துவாக்கள்ல அந்த துவா பெரிய அளவுல ஒண்ணும் ஓத தேவையில்லை, ரெண்டு வரையில ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருப்பார்கள், ஒரு வரையில ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருப்பார்கள். உலகத்தில் எக்கச்சக்கமான பாவம் செய்வோம். காலையிலிருந்து இந்த பன்னெண்டரை வரங்காட்டி எவ்வளவு பாவம் செய்திருப்போம். பாவம் செய்த பட்டியலை கேட்டா சொல்ல மாட்டீங்க, எனக்கு தெரியாண்டுவீங்க. ஏன்? செய்யற பாவத்தை கூட ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு பாவம் செய்கிறோம். பெரும்பாவம் செஞ்சா ஒன்று ரெண்டு பட்டியல் போட்டு காட்டுவீங்க. பெரும்பாவமே செய்யாம சிறிய பாவங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த டைமுக்குள்ள எத்தனை பாவம் செய்தீர்கள் என்று சொல்லி பட்டியல் போட்டு சொல்ல முடியாத அளவுக்கு பாவம் செய்கிறோம். நன்மை எத்தனை செஞ்சாண்டா சொல்லுவீங்க பட்டியல் போட்டு. ஏன்? அதான் விசேஷமா செய்யறது தானே, நன்மையெல்லாம் விசேஷமா செய்யறது. அதனால இவளுக்கு இப்பதான் பத்து ரூபா கொடுத்தா ஒரு பிச்சைக்காரனுக்கு அப்படிங்கிற மாதிரி நன்மை செய்தால் அதை குறிப்பிட்டு காட்டக்கூடிய அளவுக்கு நம்மட லிஸ்ட் இருக்குது. தீமைக்கு பட்டியலே போட முடியல, ஏன்னா அவ்வளவு செய்யறோம். இதெல்லாம் அழிக்க வேண்டும் என்று சொன்னா, இவ்வளவுக்கையும் வந்து இந்த தீமையெல்லாம் அத்தனையும் அழிந்து போகணும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் துஆ கற்றுத் தருகிறார்கள். எந்த அளவுக்கு இப்ப நீங்க பன்னெண்டு மணிலிருந்து இந்த காலையில் இந்த காலையில இருந்து இந்த பன்னெண்டு மணி வரங்காட்டியும் எவ்வளவு பாவம் செய்திருப்பீங்க. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு முப்பது நாற்பது நூறுன்னே வச்சுக்குவோம்.
நூறை விட ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், கடல் நுரை அளவுக்கு நீங்கள் பாவம் செய்திருந்தாலும், சிறிய பாவங்கள்ல கடல் நுரை அளவுக்கு பாவம் செய்திருந்தாலும், கடல் நுரையில எத்தனை நுரை இருக்குது கடல்ல சொல்ல முடியுமா? எத்தனை கோடி இருக்கிறது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இத்தனை ஆயிரம் பல லட்சங்கள் நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் இன்ன துவாவை நூறு முறை சொல்லுங்கள், உங்களுடைய கடல் நுரை அளவுள்ள பாவத்தை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழிக்கிறான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இவ்வளவுதான் வாசகம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்கிற வாசகத்தை நூறு முறை சொல்லுங்கள், உங்கள் பாவங்கள் கடல் நுரையளவுக்கு இருந்தாலும் அல்லாஹ் அழிப்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். தூய்மையானவர்கள் ஆயிரலாம். நூறு, அதாவது கடல் நுரை அளவுக்கு பாவம் இருந்து அழிக்கப்பட்டா எவ்வளவு பரிசுத்தமாக ஆயிரலாம். பாவமே செய்து கொண்டிருந்தவங்க கூட கடல் நுரை அளவுக்கு பாவம் செய்ய மாட்டான் பெரும்பாலும். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவ்வளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் அழிப்பான், இதை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. லேசான துவா தானே, லேசான துவா தானே. அது மட்டும் சொல்ல ரசூலுல்லாஹ், தீமையை அழிச்சு பரிசுத்தமாகறியா, அதே மாதிரி நன்மையிலையும் பல மடங்கு சிறந்த நன்மை, நன்மையான பல சுமைகளை சுமந்து கொள்ளக்கூடிய மறுமை நாளிலே உன்னுடைய மீசான் தராசிலே அதிகம் இடை கணக்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அந்த வார்த்தையோடு சேர்த்து இன்னொரு வார்த்தை தான் அதிகமாக வரும். சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹில் அலீம். நாவுக்கு லேசினாங்க ரசூலுல்லாஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானல்லாஹில் அலீம். நாவுக்கு லேசினாங்க, உண்மையில் லேசு தானே. இதை சொல்லி நூறு முறையும் இல்லை. இது ஒரு நாளைக்கு உங்களால் ஒரு முறை சொல்ல முடியுதா, ரெண்டு முறை சொல்ல முடியுதா, எத்தனை முறை வேணாலும் சொல்லிக் கொள்ளுங்கள். வரையறுத்து ரசூலுல்லாஹ் சொல்லல, மீசான்ல மறுமை நாள்ல நன்மையையும் தீமையையும் நிறுக்கக்கூடிய அந்த தராசுல இதை சொல்லி இருந்தா என்றால் உன்னுடைய நன்மையினுடைய பக்கம் கணக்கும், அது வெயிட்டா இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். தீமை அழிக்கப்படுகிறது, நன்மை அதிகரிக்கப்படுகிறது, இதை சொல்லுங்க. ஆனா சொல்றோமா? டைம் இல்ல அதுக்கு. இந்த ரெண்டு வரியை சொல்றதுக்கு டைம் இல்லாம இருக்கும். ஒரு வரியை சொல்லி தீமை அழிப்பதற்கு டைம் இல்லாம இருக்கும். கேட்டா பிஸி. ஆனா வாய்க்குள்ள அடிக்கடி பாட்டுகள் வேணா போகும், சிங்கள பாட்டு, தமிழ் பாட்டு, இதையெல்லாம் பேசுறதுக்கு படிக்கிறதுக்கு நல்லா டைம் இருக்கும். பேஸ்புக்கில் உட்கார்ந்துக்கிட்டு சட் பண்றதுக்கு தேவையில்லாத பேச்சுகள் பேசுறதுக்கு நிறைய டைம் இருக்கும். இந்த துவாவை சொல்லுங்களேன்டா டைம் இல்லை. அவனை பத்தி பலாய் கழுவுறதுக்கு, அவனை பத்தி புறம் பேசுவதற்கு, அந்த மௌலை இப்படியா, அந்த மௌலை இப்படியா, இவர் இப்படியா, அதுல இருக்கிறவராமே இப்படிப்பட்ட ஆளாமே, இதுக்கெல்லாம் டைம் இருக்குது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்றதுக்கு டைம் இல்லை. எவ்வளோ ஒரு பலகீனம். உண்மையிலே மனசாட்சி சொல்கிறதா? டைம் இல்லைங்கிறது காரணமா சொல்லலாமா? சொர்க்கம் போறதுக்கு இலகுவான வழிகளை இறை தூதர் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். நரகத்துக்கு தான் போ என்பது போன்று அடம் பிடிக்கிறீர்கள். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த இந்த துவாக்களை சொல்ல விடாமல் தடுப்பவன் சைத்தான். சைத்தானுடைய அந்த சேட்டையிலிருந்து தூக்கி எறிந்து விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு பெற்று அல்லாஹ்விடத்திலே அவனை விட்டும் எடுத்தெறிஞ்ச அந்த சைத்தான் ரஜீம் தானே, அவன் எடுத்தெறியப்பட்ட அந்த சைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி சொர்க்கத்துக்கு போகக்கூடிய இந்த காரியங்களை செய்யுங்கள். அவன் மேற்படியா மேல உட்கார்ந்துகிட்டு ஆட்டுறான் உங்களைய, நீங்க எல்லாம் ஆடுறீங்க. அவன் உட்கார்ந்துகிட்டு இதை செய்யாத, இந்த பாட்டை படி, சுபஹான் ரப்பில் அலீம் சொல்றதை விட, இந்த இந்த துவாவை ஓதுவதை விட ரெண்டு ரக்கா தொழு என்று சொல்லுவான். ரெண்டு ரக்கா தொழுறதுக்கு போவோம், அதுக்கிடையில வேற ஒன்றை மூளைக்குள்ள போட்டு அதையும் நாசமாக்கி போய் உட்கார்ந்துருவான் சைத்தான். எப்படி சுன்ன ஜமாத் தொழுகையை தொழுதுட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. தொழுது முடிச்சு நாலு ரக்கா தொழுதுட்டு அசருக்கு இல்லாட்டி லொகருக்கு பின்னாடி தொழுவோம் ரெண்டு ரக்கா தின்னு கடைசி அத்தியாயத்துல யோசிச்சு வச்சிருப்போம். சுபஹானல்லான்னு திக்ரு செய்யும் போது நினைத்து வைத்திருப்போம். தொழுது முடிஞ்சு திக்ரு செஞ்சு முடிச்ச உடனே எங்கால தான் அந்த மைண்டை மாத்துறானோ தெரிய சைத்தான் உடனே மாத்திருவான். ரெண்டு ரக்காத்து ஏன் இப்ப தொலை, மகரிபுக்கு பின்னாடி தொழுவோமே என்று சொல்லி அதை விட்டுட்டு போயிடுவிய. இது சைத்தாண்ட வேலை. தெரிஞ்சுக்கிட்டே நம்மளும் மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டு ரக்கா தொழுதீங்கன்னா அது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, மறுமை நாள நீங்கள் நிற்பீர்கள், சைத்தானு நிற்பான். சைத்தானை நோக்கி கை காட்டுவோம், யா அல்லாஹ் இவன் தான் எங்களை வழிகெடுத்தவன், இவன் தான் நாசமாக்கினான் எங்களேன்னு அல்லாஹ் சொல்லுவான். அவன் சைத்தானே சொல்லுவான், நான் எல்லாம் வழிகெடுக்கலப்பா, நான் ஆசை வார்த்தையை விட்டுனேன் அவ்வளவுதான், இவங்க தான் வந்தாக. அவன் தப்பிடுவான். அவனுக்கு ஆல்ரெடி சீட் புக் பண்ணப்பட்டிருக்குது எங்க? நரகத்துல. என்னதான் அவன் அமல் செய்தால் நரகவாதி தான் அவன். அவனுக்கு தெரியும் போறதுதான் போறோம், ஏன் தனியா போறது, இன்னொரு நூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி பேரை கூட்டிட்டு போவோமே என்று அவன் கூப்பிட்டு இருக்கிறான். தெரியாம போய் விழுந்துகிட்டு இருக்கிறோம். சகோதரர்களை சிந்திக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையின் நன்மைகள் அதிகம் செய்ய வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னா நம்மளை விட சஹாபாக்களுடைய நன்மையினுடைய அளவுகள் எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளவுக்கு போட்டி போட்டாங்கன்னு பாருங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்கள் அவங்க வந்து மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மாவு பிணையக்கூடிய கருவிகள் மூலம் மாவை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். பிசையக்கூடிய அந்த டைம்ல வந்து அவங்களுடைய கையெல்லாம் வந்து காய்த்து போய் கஷ்டப்பட்டு கையினுடைய மென்மையான பகுதிகள் கனமாக மாறிவிடுகிறது. அவங்க உடனே வந்து ரசூல்லா வந்து யுத்தம் செய்து எதிரிகள் வந்து அடிமையாக பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிமையாக பிடிக்கப்பட்ட எதிரிகள் மூலம் நமக்கு வந்து இலகுவாக வேலை செய்து கொள்ளலாம், வீட்டில் ஒரு அடிமை வைத்துக் கொள்ளலாம் என்று ஃபாத்திமா ரதியல்லாஹு நினைச்சு ரசூல்லா இடத்துல போகிறார்கள். யோசிச்சு பாருங்க, ரசூல்லா இறை தூதர், மகள் ஃபாத்திமா ஒரு சஹாபிய பெண், வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடிமையாக பிடிக்கப்பட்ட அந்த கைதிகளை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் இலகுவாக வேலை செய்து கொள்ளலாம், உடுப்பு கழுவ சோம்பரையில வாஷிங் மெஷின் வாங்குற மாதிரி. அப்ப இந்த மாதிரி ரசூல்லாட்ட போகிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள். போயிட்டு இந்த மாதிரி ரசூல்லா இருக்கிறாங்கன்னு கேட்கறாங்க. வீட்டில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் இருக்கிறாங்க, ரசூல்லா இல்ல. என்ன விஷயம் ஃபாத்திமாவே ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கறாங்க. அப்ப ரசூ ஃபாத்திமா நாயகி சொல்கிறார்கள், இல்ல இதுக்கு தான் வந்தேன், கை ஒரே காய்ச்சி போயிருக்குது, அடிமைகள் இருந்தால் ரசூலுல்லாஹ்விடத்துல கொடுக்க சொல்லி கேட்பதுக்கு தான் வந்தேன் அப்படி அப்படிங்கிறாங்க. சரிம்மா ஃபாத்திமா நீங்க போங்க, இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு பிறகு இந்த செய்தியை நான் எத்தி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி வந்து ரசூலுல்லாஹ் வராங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ரசூலுல்லாஹ் வந்து பாக்குறாங்க, உங்க மகள் ஃபாத்திமா வந்திருந்தாங்க, இன்னும் என்னதை கேட்டார்கள், இப்படித்தான் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு அந்த டைம்ல வந்த இரவு நேரத்திலேயே ரசூலுல்லாஹ் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போகிறார்கள். அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உறங்குவதற்கு ஆயத்தமாக கட்டில இருக்கிறார்கள். இப்ப ரசூலுல்லாஹ் வந்த உடனே எழுந்திருச்சு வாரத்துக்கு முயற்சிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல இல்ல உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க, நானும் வாரேன் அப்படின்ற ரசூலுல்லாஹ் வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து கொள்கிறார்கள். ஃபாத்திமாவே என்ன கேட்டு வந்தாய் அப்படிங்கிறாங்க. என்ன கேட்டு வந்தாங்கன்னு சொன்னா கேட்கப்பட்ட செய்தி வந்து அந்த அடிமைகளை கேட்டு வந்தாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ அடிமையை கேட்டு வந்தாய் தானே, இந்த அடிமையை விட உனக்கு கிடைத்தால் எவ்வளவு இலகுவாக வேலையை செய்து கொள்வாயோ, இதை விட சில மூன்று விஷயங்களை நான் கற்றுத்தரட்டுமா அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ஆயிஷா ரலி ரசூல் ஃபாத்திமா நாயகி அவங்க கேட்கறாங்க, என்ன விஷயம் அப்படி? நீங்கள் படுக்கைக்கு போகும்போது அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தரம் சொல்லுங்கள், alhamdulillah முப்பத்தி மூன்று தரம் சொல்லுங்கள், சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தரம் சொல்லுங்கள், அதற்கு இது சமமாக இருக்கும். வேலையை பார்த்துட்டு போறீங்களா, இங்க மனுஷன் படுற கஷ்டத்துக்கு இதையா சொல்லி நிக்கணும் என்று சொல்லல. கேட்ட உடனே செவிமடுத்துட்டு அதையே சொல்கிறேன் என்பது போன்று மௌனமாக இருந்தார்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்கள். இதுதான் உண்மைக்கு நன்மைக்கு போட்டி போடக்கூடிய தன்மை. அந்த மிகப்பெரிய ஒரு அடிமை கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை விட அதை விட பல லட்ச நன்மைகள் பெற்றுத்தரும் என்று சொன்னா இதை நான் சொல்கிறேன் தந்தையே முகமது நபியே என்பது போன்ற மௌனமாக இருந்து அதற்கு சம்மதிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா நபித்தோழர்களை ஏழையாக இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் வருவாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, அல்லாஹ்வுடைய தூதரே என்னன்னு சொன்னா பொருளாதாரம் படைத்தவர்கள், பணம் படைத்த நபித்தோழர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அந்தஸ்துல உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து கொள்கிறார்கள், மிகப்பெரிய பதவியும் பெற்றுக் கொள்கிறார்கள் தங்களுடைய பொருளாதாரத்தின் மூலம். நாங்கள் நோன்பு வைப்பது போன்று அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள், நாங்கள் தொழுவது போன்றுதான் அவர்களும் தொழுகிறார்கள். இருந்தாலும் பொருளாதாரத்தை பயன்படுத்தி அதிகமாக ஹஜ்ஜு செய்கிறார்கள், உம்ராவுக்கு போகிறார்கள், அறப்போரிலே ஜிஹாத் செய்கிறவர்களுக்கு உதவி செய்கிறார்கள், அதுவும் இல்லாம தர்மம் செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்க நூறுல இருக்கிறாங்கன்னா நாங்க நாற்பதுல தான் இருக்கிறோம், அந்த நூறுக்கு வாரத்துக்கு என்ன வழி என்பது போன்று கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறார்கள், ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தரம், alhamdulillah அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று தரம் என்று சொல்லுங்கள், இதற்கு அது சமனாகும். எந்த அளவுக்குன்னா அவர்களை நீங்கள் முந்தலாம். உங்களுக்கு நூத்தி ஐம்பது மார்க் கிடைக்கும், அவங்க நூறுல தான் இருப்பார்கள். உங்களுக்கு பின்னிருந்தவர்கள் கூட உங்களை முந்த முடியாது, ஒருவேளை இதை அவர்கள் கற்றுக்கொண்டாலே தவிர அப்படிங்கிறாங்க. இப்ப எந்த அளவுக்கு ஆர்வம் பாருங்க. அவங்க பொருளாதாரம் வைத்துக்கொண்டு நன்மைகள் செய்தார்கள் என்றால் பொருளாதாரம் இல்லாமல் நன்மை செய்வதற்கு என்ன வழின்னு தேடுகிறார்கள்.
நம்ம அப்படியா இருக்கிறோம்? தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? சில பேர் சுப்ஹானல்லாஹ் சொல்றதே இல்ல. சலாம் கொடுத்த முடிஞ்ச உடனே ஏதோ பாம்பு விரட்டி வார மாதிரி, நாய் விரட்டி வார மாதிரி எஸ்கேப்னு ஓடிடுறது. சுப்ஹானல்லாஹ் சொல்ல சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், இவ்வளவு நன்மை என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் விட்டவர்களாக வீணெடுத்தவர்களாக இருக்கிறோம். சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் எப்படி நினைக்கிறார்களோ அது போலதான் நான் நினைப்பேன் என்றாங்க. அல்லாஹ் சொன்ன செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் என்ன நினைக்கிறார்களோ அதே போலதான் அவர்களை பற்றி நான் நினைப்பேன். நீங்க அல்லாஹ்வை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? நினைச்சா அப்ப அல்லாஹ் திக்ர் செஞ்சிடலாம், நினைச்சா சும்மா இருக்கிற டைம்ல, சும்மா போற டைம்ல வாய்க்கு வந்தா சொல்லிட்டு போயிடலாம் என்று நீங்க நினைச்சீங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ்வும் அதை போலதான் உங்களை நினைப்பான். விரும்பினா நீங்க நினைக்கிறீங்களே அதே மாதிரி அல்லாஹ் விரும்பினா தான் நினைப்பான் என்பது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னுடைய அடியான் ஒரு சபையிலே என்னை பற்றி நினைத்தான் என்று சொன்னால் நானும் என்னுடைய மனசுல அவனை நினைப்பேன். அல்லாஹ்வுடைய மனசுல உங்களை நினைப்பான். ஒரு பெரிய மந்திரி, பெரிய அரசியல்வாதியுடைய மனசுல உங்களை நினைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், என்னையெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிற அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவு பூரித்து போவோம். அந்த ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நீங்க நினைச்சீங்கன்னு சொன்ன அடியார்கள் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மனசுல உங்களை நினைப்பான் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் நினைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அல்லாஹ் உங்களை பற்றி நினைப்பான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, என்னுடைய அடியான் ஒரு சபையிலே என்னை புகழ்ந்தான் என்றால், alhamdulillah என்றோ ஏதோ வார்த்தையை சொல்லி புகழ்ந்தான் என்று சொன்னால், மிக சங்கை வாய்ந்த சபையிலே வைத்து அவனை நான் புகழ்வேன், அவனை பற்றி நான் பேசுவேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த வார்த்தைகள், திக்ருகள், பாவங்கள் அழிக்கப்படுவதற்குரிய வழிகள், நன்மைகளை சேர்த்துக் கொள்வதற்குரிய வழிகள், நன்மைகளை பல போட்டி போட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகள் எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஏனோ தானோ என்று இருந்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, செய்கிற நன்மைகள் செய்கிறோம், இதற்கும் அதிகப்படியான நன்மைகள் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை சொர்க்கத்திலும் உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் சேர வைப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி அதிகமான திக்ர்களையும் நன்மைகளையும் செய்யக்கூடிய நல்ல மனிதனாக, நல்ல முஃமினாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து புரிவானாக. வாஹிர் தாவான alhamdulillah ரப்பில் ஆலமீன்.